எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் அத்திக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் நம்ம மரத்தில் இருக்கிற அத்திக்காயை பறிச்சுக்கிறேன். இது வாய்ப்புண் வயிற்றுப்புண் ரெண்டுக்குமே நல்லது. நல்லா இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது. இது ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தரம் காய் விட்டுட்டே இருக்கும். இது வரும்போதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். சின்ன சுண்டக்காய் அளவுலேருந்து இதை எடுத்துக்கலாம். பழுக்கிறதுக்கு எப்படியும் ஒரு 15-20 நாள் ஆகும். அந்த கேப்குள்ளே செய்யணும். பழுத்த பின்னாடி இதை பதப்படுத்தி காய வச்சு சாப்பிடலாம். இதை நான் இப்போ சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போடுறேன். அப்படியே பச்சையாக சாப்பிட்டோம்னாலும் கொய்யாக்காய் மாதிரி நல்லாயிருக்கும். இது மஞ்சள் கலந்த தண்ணியில் போடுறேன். பலாக்காய் மாதிரி இதில் பால் வரும். கையெல்லாம் பிசு பிசுப்பாகிடும். அதனால் மஞ்சள் தண்ணியில் போட்டு வைக்கிறேன். இப்போ வானல் வச்சுட்டேன். இந்த மசாலாவெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். வழக்கமாக காரக்குழம்புக்கு எடுத்து வைக்கிற அதே மசாலா தான். இப்போ வானலில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு பொரிய விட்டுருக்குறேன். கூடவே கருவேப்பிலை, நம்ம உரித்து வச்ச ஒரு முழு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 3 தக்காளி எல்லாமே சேர்த்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வதக்கிடலாம். ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அத்திக்காயை அதோட சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் போட்டோம்னா அதோட நிறம் மாறாமல் இருக்கும் பச்சையாகவே. அதனால தான் மஞ்சள் தூள் போட்டு வதக்குறேன். இப்போது ஒரு 1.5 ஸ்பூன் உப்பும் 1.5 ஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டிருக்கிறேன். நல்லா மசாலா சேர்ந்து வர்ற அளவுக்கு கிளறி விட்டுடலாம். இப்போ தனியாத்தூளும் போட்டுட்டு காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுடலாம். நான் ஒரு 2 கப் தண்ணி விட்டுருக்குறேன். காய் மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இது ரொம்ப நேரம் வேகாது, ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். அதனால் கொஞ்சமாக இருந்தாலே போதும் தண்ணி. இப்போ பாதி அளவுக்கு காய் வெந்து வந்துடுச்சு. இந்த நேரத்துக்கு நம்ம புளியை கரைச்சி ஊற்றிடலாம். அதில் இப்போ நம்ம புளியை சேர்த்துன பின்னாடி ஒரு 5 நிமிஷம் கொதித்தாலே போதும். இது காரக்குழம்பா மட்டும் இல்லை, கூட்டாக பொரியலாக நம்ம அடை செய்யும்போது மாவோடு அரைச்சி எப்படி வேணாலும் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.